சார், இப்போ கமெண்ட்ஸில் வந்து ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அதில் முதல்ல வந்து ஒருத்தர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, என் தந்தை இறந்த பின்பு என் தாய் வந்து சொத்தை விற்றாங்க. அது வந்து என் தாயும் என் ஆஹ், அக்காவும் தான் வந்து அதுக்கு கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஆனால் வந்து மேஜர் தான், நானும் எங்கள் அக்காவும். எங்கள் அக்கா ஆஹ், அம்மாவும் மட்டும்தான் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, நான் போடலை. இப்போ அந்த சொத்துக்கு கிளைம் கேட்டு நான் வந்து ஆஹ், வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். இதில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார் சார்.
கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இதில் முக்கியமாக சொல்லப்போனால் ரைட் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ்னு சொல்லுவோம். இதில் Hindu Succession Act nineteen fifty six பிரகாரம் நம்ம பார்க்கும்போது அந்த வாரிசுதாரர்கள், வாரிசுன்னு பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறபடி மூணு பேர். ஒன்று அவங்க தாய், ரெண்டாவது அவங்க சகோதரி, மூணாவது இவர். இவர் இந்த மூணு பேருமே அதுக்கு வந்து சம உரிமை கொண்டவர்கள். அதில் வந்து மூணு பங்காக பிரித்து இவரோட பங்கை வந்து அவங்க அந்த ரெண்டு பேரும் விற்கிறதுக்கு ரைட்டே வரவே வராது. ஸோ அப்படி அவங்க இவர் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் பிரித்து மொத்தத்தையும் விற்றுருந்தாங்க அப்படின்னாலோ, இல்லை தனித்தனியாக விட்டு விட்டாக விற்றுருந்தாலோ, அந்த பிரித்து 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 விற்றதுலையும் இவருடைய பங்கை அவங்க விற்கிறதுக்கு உண்டான அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி வித்திருந்தால் அந்த சேல் டீடை அந்த சேல் டீடை வந்து நல் அண்ட் வாய்டு, அது வந்து செல்லாத ஒரு விற்பனையாக அவர் மாற்ற முடியும், கண்டிப்பாக மாற்ற முடியும். அதனால் இவருக்கு சாதகமான தீர்ப்பு தான் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.